கீறல் சமூக தொலைக்காட்சி நேச நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது நாங்கள் மிகவும் மகோன்னதமான ஒரு வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். ஒலுவில் அஷ்ரப் நகர் பிரதான வீதியின் மீள் நிர்மாண பணியினை கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர், கரையோர பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி குழு தலைவர், சட்டவாக்க மன்றத்தினுடைய உறுப்பினர் அன்புக்குரிய ஆதம்பாவா அவர்கள், அட்டாளச்சேனை பிரதேச அமைப்பாளர், தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் சத்தார் ஆசிரியர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க 16.9 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலே மிகவும் முக்கியமான வெள்ள அனர்த்தத்தின் மூலமாக இன்றைக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடர்ச்சியாக இரண்டாவது தடவையாக சேதமுற்ற இந்த மிக முக்கியமாக ஒலுவில் தீகவாபி அம்பாறை நகரை இணைக்கின்ற இந்த வீதியினுடைய புனர் நிர்மாண வேலையை இப்பொழுது கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா அவர்கள் சத்தார் ஆசிரியர் அவர்களுடைய வேண்டுதலை ஏற்று 16.9 மில்லியன் ரூபா நிதியை ஒதுக்கீடு செய்து இந்த வேலை திட்டத்தை இப்பொழுது ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இப்பொழுது எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த வேலையினுடைய ஆரம்பத்தை துவக்கி வைக்கின்ற நிகழ்வைத்தான் இப்பொழுது நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த பிராந்திய மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு வீதியாக காணப்பட்டது. குறிப்பாக இயற்கை கொடுக்கின்ற அனர்த்தங்கள் மனிதன் அதனை வெற்றி கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது.
யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு இந்த வீதி சேதமுற்றது. அந்த வீதியை யார் செய்து தருவார் என்று இந்த பிராந்திய மக்கள் காத்து கொண்டிருந்த வேளையிலே மிக நீண்ட காலமாக பாடசாலை செல்கின்ற மாணவர்கள், குறிப்பாக விவசாயிகள், பண்ணை வளர்ப்பாளர்கள், பொதுமக்கள் என்று இந்த பிராந்தியத்துக்கு தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு வருகை தருகின்ற அதை போன்று வியாபார நோக்கத்துக்காக அம்பாறை தலைநகரிலே இருந்தெல்லாம் வருகின்றவர்கள் பலத்த சிரமங்களை எதிர்கொண்ட சூழ்நிலையிலே கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எங்களுடைய அன்புக்குரிய சத்தார் ஆசிரியர் அவர்கள் உடன் இதனை கவனத்துக்கு கொண்டு வந்தது மாத்திரமல்லாமல் தன்னுடைய அயராத பணியின் நிமித்தத்தினூடாக இந்த வேலை திட்டத்தை இப்பொழுது ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒலுவில் அஷ்ரப் நகர் மக்கள் சார்பாகவும் ஒலுவில் மக்கள் சார்பாகவும் எங்களுடைய அன்பான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீதி என்பது மிக முக்கியமாக கருதப்படுகின்ற போக்குவரத்துக்கு பண்ணை வளர்ப்பாளர்கள், விவசாயிகள், நன்னீர் மீன்பிடியாளர்கள் என்று இந்த பிராந்திய மக்களுடைய மிக முக்கியமான ஒரு வீதியாக இருந்தது. பலரும் கண்டுகொள்ளாத சூழ்நிலையிலே எங்களுடைய அன்புக்கு மதிப்புக்கும் உரிய ஆதம்பாவாசர் அவர்கள் இந்த வீதியை இப்பொழுது ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். இந்த வேலை திட்டம் மிக விரைவாக இடம்பெறுவதற்கான அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக 16.9 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக கீறல் சமூக தொலைக்காட்சி இந்த விடயங்களை எல்லாம் அவ்வப்போது காண்பித்து குரல் எழுப்பி வந்தது குறிப்பிடத்தக்கது. அதனை கருத்து கொண்ட எங்களுடைய பிராந்திய அமைப்பாளர் சத்தார் ஆசிரியர் அவர்கள் உடன் ஆதம்பாவா அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே பல அபிவிருத்தி திட்டங்களை இன்று ஆரம்பித்து வைத்த கையோடு இன்றும் ஒலுவில் மக்களை, ஒலுவில் மண்ணை நேசிக்கின்றவர் ஆதம்பாவா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு எங்களுடைய கீறல் சமூக தொலைக்காட்சி இந்த பிராந்திய மக்கள், அஷ்ரப் நகர் மக்கள், குறிப்பாக அஷ்ரப் நகர் என்கின்ற பொழுது மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழுகின்ற மக்கள் பல துயரங்களை இன்னல்களை எல்லாம் அவர்கள் அனுபவித்தார்கள். அந்த எண்ணங்களுக்கு விடை கொடுத்திருக்கின்றார் எங்களுடைய அன்புக்குரிய இந்த பிராந்திய கரையோர பிரதேசத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரமல்ல, அவர் அதிமேன்மேதகு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அன்பினை ஆதரவினை பெற்ற ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய மிக துடிப்பான எண்ணங்களில் இந்த வேலை திட்டம் ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. அவருக்கு மக்கள் சார்பாகவும் ஆதம்பாவா சார் அவர்களுக்கும் இந்த வேலை திட்டத்தை பொறுப்படுத்தியிருக்கின்ற ஆதம்பாவா சன்ஸ் நிறுவனத்தாருக்கும் நாங்கள் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சில வார்த்தைகள் எங்களோடு ஆதம்பாவா சார் அவர்களை பேசுமாறு அன்போடு சுருக்கமாக இந்த துவைத்து வைக்கின்ற இந்த நிகழ்வை பற்றி உங்களிடமிருந்து நாங்கள் அறிய விரும்புகின்றோம். குறிப்பாக கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களே, இந்த பிராந்திய மக்கள் சொல்லனா துயரங்களை இன்னல்களை எல்லாம் அனுபவித்தார்கள். இந்த விடயத்துக்கு யார் கை கொடுப்பார் என்று இந்த மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்த வேளையிலே தான் உங்களுடைய ஆட்சி மலர்ந்தது. அந்த ஆட்சியினூடாக ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டுக்கு பல்வேறு விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் குறிப்பாக இந்த பிராந்திய மக்களுக்கெல்லாம் அரும் சேவையாற்றிக் கொண்டு வருகின்றீர்கள். அவற்றை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே ஒலுவில் மக்கள் சார்பாக, குறிப்பாக விவசாய சமூகத்தின் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களிடமிருந்து இந்த வேளையிலே ஒரு சிறிய வார்த்தையை உங்களிடம் இருந்து எதிர்பார்க்கிறோம்.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்கள் ஆட்சியை பொறுப்பேற்று நல்ல உதாரணம் அம்பாறை மாவட்டம். குறிப்பாக எனது வடக்கு புறமாக இருக்கின்ற கல்லையா திட்டத்தினுடைய மீள் நிர்மாண பணி அது 900 மில்லியன் ரூபாய்களிலே இப்போது அந்த வேலை திட்டம் நான் அந்த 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 திசையிலே நான் இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பிரதேச விவசாயிகள் அவர்கள் எண்ணி இருந்ததை விடவும் மேலதிகமான விடயங்களை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நான் எனது மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் இந்த அம்பாறை மாவட்டம், குறிப்பாக இந்த விவசாய பெருமக்கள், நான் நினைக்கின்றேன் இன்று நாங்கள் சென்ற வெள்ளப்பெருக்கிலே இங்கே பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரிகிறது நன்றாக, குறிப்பாக தீகவாபி அஷ்ரப் நகர் மக்கள் பிரயாணம் செய்கின்ற மிக பிரதானமான ஒரு வீதி. நான் நினைக்கின்றேன் கடந்த காலங்களிலே இந்த வீதிகளை செப்பனிடப்பட்டிருந்தால், இந்த மக்கள் சரியான கட்டுமானங்கள் செய்யப்பட்டிருக்கின்றமாக இருந்தால் இவ்வாறான நாட்டினுடைய வரிப்பணம் இவ்வாறு வெள்ளத்தினால் அள்ளிச் சென்றிருக்காது என்று நான் நினைக்கின்றேன். விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்காது, மண் வார்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாவட்டத்தினுடைய நெல் உற்பத்தி குறைவடைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் செய்கின்ற இந்த கல்லையா திட்டத்தினுடைய மீள் நிர்மாண பணி வந்து இந்த பிரதேசத்தினுடைய நெல் உற்பத்தியை மேலும் அதிகரிப்பதோடு இந்த மக்கள் இதிலே தங்கியிருக்கின்ற விவசாய பெருமக்கள் மேலும் மேலும் நன்மை அடைவார்கள் என்பதை நான் கண்ணூடாக காண்கின்றேன். என்னோடு அவர்கள் காட்டுகின்ற அன்பு, அவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய அபிவிருத்தியிலே ஈடுபடுவோம் என்பதை அதை காட்டுகின்றது. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த அனுர திசாநாயக்க நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் வீழ்ந்து கிடந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்பி இன்று உலகத்திலே பேசப்படுகின்ற அளவுக்கு உலக வங்கி கூட அறிக்கை விட்டிருக்கிறது. இலங்கையினுடைய வளர்ந்து வருகின்ற, வளர்ச்சி அடைந்து வருகின்ற பொருளாதார அபிவிருத்தியை நாங்கள் பார்க்கின்ற போது அப்படியான நாடுகளில் முதல் தரத்திலே இந்த நாடு முன்னோக்கி செல்கிறது என்று சொல்கிற நாளை வருகின்ற போது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகிறது. எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அபிவிருத்தி எங்களுடைய பிரதேசம். நான் நினைக்கின்றேன் இலங்கையினுடைய வரலாற்றை நாங்கள் எடுத்துக்கொண்டால் வந்து காரைதீவு மாவடிப்பள்ளி பாலம், நான் நினைக்கின்றேன் 1939ஆம் ஆண்டு அந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது 247 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாலம் சுமார் 86 வருடங்களுக்கு பின்னர் புனர்நிர்மாணம் செய்யப்படுகிறது. கிழக்கையும் மேற்கையும் தெற்கையும் வடக்கையும் இணைக்கின்ற மிக பிரதானமான ஒரு பாலம். ஆகவே அந்த பாலம் இந்த ஆட்சி மலர்ந்து ஒரு வருட காலத்துக்குள் இது இவ்வாறு கட்டியமைக்க மீள் நிர்மாணம் செய்யப்படும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. ஆனால் நாங்கள் இந்த நாட்டினுடைய அமைச்சர்கள் ஜனாதிபதிக்கு கொடுத்த அழுத்தம் காரணமாக அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதுவல்ல அபிவிருத்தி. எதிரே வருகின்ற 2026ஆம் ஆண்டு அபிவிருத்தி மழை இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிறது.
கடந்த வெள்ளத்தில் ஜனாசாக்களும்
எங்களுக்கு தெரியும், கடந்த வெள்ளத்திலே கூட அந்த பிரதேச பல மரணங்கள் அதிலே சம்பவித்தது.
பல மரணங்கள்.
அந்த மரணத்தின் நினைவுக்காக நாங்கள் அந்த பாலத்தை கட்டி எழுப்புகிறோம் என்று நேற்று எங்களுடைய அமைச்சர் விமல் ரத்நாயக் அவர்கள் அப்போது ஞாபகப்படுத்தினார்கள். அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே அழைக்கின்ற போதெல்லாம் இந்த கிழக்கு மண்ணுக்கு பல அமைச்சர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஞாபகமூட்டி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவனாக இந்த அஷ்ரப் நகர், தீவாய்வு போன்ற பிரதேசங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு வீதியாக இந்த வீதியை நாங்கள் பார்க்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு தருணத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த நாட்டை ஒரு எதிர்கால சமூகம் சிறப்பாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
நல்லது கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நீங்கள் நிற்கின்ற இடத்துக்கு அண்மையில் தான் ஒரு 100 மீட்டர் அளவில் தான் கல்லோயா அவனுடைய வடிச்சல் சம்பந்தமான விடயத்தை சொன்னீர்கள். அது பற்றியெல்லாம் நாங்கள் பேசவிருக்கின்றோம். இந்த பிராந்திய மக்களுடைய குறைகளை பற்றி பேசவிருக்கின்றோம். நீங்கள் இந்த பிராந்திய மக்களோடு ஒன்றித்து இவ்வாறான சேவைகளை முன்கொண்டு செல்வதற்கு இறைவன் உங்களுக்கு நல்லருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக அஷ்ரப் நகர் ஒலுவில் மக்கள் இந்த வெள்ளத்தினூடாக இந்த பாதை சேதமுற்றதனால் பல இன்னொரு துயரங்களை எல்லாம் சுமந்திருந்தார்கள். அவற்றை நீங்கள் நெஞ்சத்திலே எடுத்து எங்களுடைய சத்தார் ஆசிரியர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.
எனக்கு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும்.
அதற்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம்.
இந்த பிரதேசத்தை ஒருங்கிணைத்து இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்கள், அதுபோன்று வாழ்வாதாரம் தொடர்பாக மக்களை அணுகி, விவசாயிகளை அணுகி, மீனவர்களை அணுகி எங்களோடு சேர்ந்து இந்த கட்சியிலே, அதாவது இந்த கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினராக இருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய தோழர் சத்தார் அவர்கள் எப்போதும் இரவு பகலாக பாடுபட்டு இந்த மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். என்னோடு சேர்ந்து அவர் பயணிக்கின்ற விதம் மிகவும் மிகவும் துல்லியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே இந்த பிரதேச மக்கள் சார்பாக மேலும் அவரது நல்ல தேக ஆரோக்கியத்தோடு என்னோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும். அவர் ஒரு கிராமிய அபிவிருத்தி, சமூக வலுவூட்டல், சமூக பாதுகாப்பு அமைச்சருடைய இணைப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய துணையும் எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் சார்பாக அவர்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே. ஆதம்பாவா அவர்கள் மிக சிறப்பாக இந்த பணியெல்லாம் செய்திருக்கிறார். சத்தார் ஆசிரியருடைய கருத்தையும் கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் இந்த ஊருக்கும் இந்த பிரதேசத்துக்கும் நிறைய தேவைகள் இருக்கிறது. அது அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் இந்த அரசாங்கத்தின் ஊடாக எமது கரையோர மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் தோழர் ஆதம்பவாசர் அவர்கள் மூலமாக நாங்கள் இங்கே செய்ய இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற காலங்களில் நீங்கள் அதனை கண் ஊடாக காண்பீர்கள். நன்றி.
நல்லது சத்தார் ஆசிரியர் அவர்கள், இந்த வேளையிலே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களோடு எங்களுடைய பிரதேசத்தினுடைய அன்புக்குரிய அட்டாளச்சேனை பிரதேச சபை உறுப்பினர்கள், அதே போன்று எங்களுடைய பிராந்தியத்தினுடைய பிரதேச செயலாளர் ஏசி அகமது அஸ்கர் அவர்கள், அப்கர் அவர்கள், அதே போன்று கட்சியினுடைய மிக முக்கியமான நபர்கள், தொண்டர்கள், தோழர்கள் எல்லாம் குவிந்திருக்கின்ற இந்த வேளையிலே எல்லோருக்கும் இறைவனிடத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்வில் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களோடும் சத்தார் ஆசிரியர் அவர்கள், எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள், அதே போன்று எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய நெஞ்சத்துக்கு நெருக்கமாக இருக்கின்ற தோழர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
அக்பர்.
குறிப்பாக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தார் ஆசிரியர் அவர்களோடு என்றுமே தோள் கொடுக்கின்ற அன்புக்குரிய உள்ளங்கள் நிறைய பேர் இந்த இடத்திலே இருக்கிறார்கள். அவர்களை எல்லோரையும் இணைத்துக் கொண்டு குறிப்பாக எங்களுடைய பிரதேச செயலாளர் ஏசி அகமது அப்கர் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நாங்கள் மற்றொரு நிகழ்வில் சந்திக்கவிருக்கின்றோம். இந்த பிராந்தியத்தினுடைய பல்வேறு விடயங்களோடு எங்களுடைய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தார் ஆசிரியர், எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள், தோழர்களோடு இணைந்து நாங்கள் கீரை சமூக தொலைக்காட்சி பயணிக்க இருக்கிறோம் என்ற அந்த நல்ல செய்தியையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றிகள்.